வணக்கம், த டீப் டைவ் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழமா அலச போறோம். எங்கிருந்துன்னா ஓஷோவோட ஒரு அட்டகாசமான சொற்பொழிவு. அஷ்டவக்ர மகாகீதை மேல அவர் கொடுத்த உரைகள்ல ஐம்பத்தி மூணாவது ஆடியோவை தான் இன்னைக்கு நாம பிரிச்சு மேய போறோம். நம்மளோட நோக்கம் ரொம்ப சிம்பிள். முக்தி அல்லது விடுதலைன்னு நாம அடிக்கடி கேள்விப்படுறோமே, அதோட உண்மையான அர்த்தம் என்ன? வாழ்க்கையோட அடிப்படை பிணைப்புகள்ல இருந்து ஒருத்தர் எப்படி விடுபடுறார்? இத வெறும் தத்துவமா பார்க்காம அது ஒருத்தரோட பார்வையையும் வாழ்க்கையும் எப்படி மாத்துதுன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ண போறோம். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல இந்த சொற்பொழிவு வந்து மனிதனை பிணைக்கிற இரண்டு பெரிய சங்கிலிகளை பத்தி பேசுது. ஒன்னு வாழ்க்கை மேல இருக்கிற தீராத ஆசை, அதாவது பற்று. இன்னொன்னு மரணத்தை பத்தின பயம். இது ரெண்டும் வேற வேற விஷயம் இல்ல, ஒரே நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள்னு ஓஷோ சொல்றார். இது கேட்க சிம்பிளா இருந்தாலும் இதுக்குள்ள ஒரு பெரிய உளவியல் இருக்கு.
ஆமா, நிச்சயமா. வாழ்க்கை மேல இருக்கிற ஆசைய வந்து ஜீவேஷ்னான்னு சொல்வாங்க. இது எவ்ளோ ஆழமானதுன்னா, வாழ்க்கையில எல்லா விதமான துன்பங்களையும் அனுபவிக்கிற ஒருத்தர்கிட்ட போய் கேட்டா கூட அவரும் வாழத்தான் விரும்புவார்.
ம்
இது வாழ்க்கைய ரொம்ப விரும்பி ரசிச்சு வாழ்றதால வர்ற ஆசை இல்ல. முக்கியமான விஷயம் இல்லன்னா, நாளைக்கு எல்லாம் சரியாயிடும், நாளைக்கு ஏதோ ஒரு அதிசயம் நடக்கும்.
ஓ, அப்போ இது வாழ்க்கையின் மீதான காதலை விட எதிர்காலத்தின் மீதான ஒருவித கற்பனை அல்லது நம்பிக்கைதான் காரணமா?
மிகச் சரியா. ஓஷோ ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு. ஒரு மனுஷன் நாற்பது நாள் உணவில்லாம இருக்கலாம், மூணு நாள் தண்ணீர் இல்லாம இருக்கலாம், ஏன் எட்டு நிமிஷம் மூச்சு இல்லாம கூட இருக்கலாம். ஆனா நம்பிக்கை இல்லாம ஒரு நொடி கூட வாழ முடியாது.
ஆஹா.
அந்த நம்பிக்கை தான் நம்மள வாழ சொல்லி தூண்டிக்கிட்டே இருக்கு. அந்த நாளை என்ற நம்பிக்கை இருக்கும் வரைக்கும் மரணம் ஒரு எதிரி மாதிரி தான் தெரியும்.
ஏன்னா அது அந்த நாளைங்கிற கனவை உடைச்சிடுது இல்லையா?
ஆமா, அத ஒரே வெட்டுல துண்டிச்சிடுது. அது உங்களை எதிர்காலத்துல இருந்து பிடுங்கி நிகழ்காலத்துல நிறுத்துது. அதனாலதான் நமக்கு மரணம்னாவே பயம்.
இங்கதான் ஒரு ஆச்சரியமான முரண்பாடு வருது. யார் வாழ்க்கைய உண்மையிலே முழுசா வாழலையோ அவங்க தான் இன்னும் வாழணும் இன்னும் வாழணும்னு பயங்கரமா ஏங்குறாங்க.
ம்
ஆனா யார் ஒவ்வொரு கணத்தையும் முழுமையா வாழ்ந்து தீத்தாங்களோ அவங்க மரணத்தை ஒரு எதிரியா பார்க்க மாட்டாங்க, ஒரு நண்பனை போல வரவேற்க தயாரா இருப்பாங்கன்னு ஓஷோ சொல்றார்.
கரெக்ட். இது நாம யோசிக்கிற முறைக்கு அப்படியே தலைகீழா இருக்கு. வாழ்க்கைய அனுபவிக்காததால தான் நாளைக்காவது அனுபவிச்சிடலாங்கிற ஆசை ஒரு இரும்பு சங்கிலி மாதிரி நம்மள புடிச்சு வச்சிருக்கு.
கரெக்ட். அந்த நாளைங்கிறது ஒரு காணலிலிருந்து யாருக்கு புரியுதோ அவங்களுக்கு வாழ்க்கை மேல பிடிப்பு குறைஞ்சிடும். அந்த பிடிப்பு குறையும் போது மரண பயமும் தானா குறைஞ்சிடும். ஏன்னா ரெண்டுக்கும் மூலம் ஒண்ணுதான். சரி, மனிதனை பிணைக்கிற இந்த ரெண்டு சங்கிலிகளை பத்தி பார்த்தோம்.
இப்போ இந்த சங்கிலிகளை உடைச்செறிந்த ஒருவரோட அடையாளம் என்ன? அவர் எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்கு அஷ்டவக்ரர் ஒரு பயங்கரமான பரீட்சையை வைக்கிறார். இது ஒரு சூத்திரம் மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் பேரழகு கொண்ட அன்பு நிறைந்த ஒரு பெண் நிக்கிறான். இன்னொரு பக்கம் சாட்சாத் மரணமே வந்து நிக்குது. இந்த ரெண்டு உச்சக்கட்ட நிலைக்கும் நடுவுல யாருடைய மனம் கொஞ்சம் கூட அசையாம சலனம் இல்லாம அமைதியா இருக்கோ அவர்தான் விடுதலை அடைந்தவர், அதாவது முக்தர்.
இந்த சித்திரம் ரொம்ப ஆழமானது. இங்க பெண்ணுங்கிறது ஒரு தனிப்பட்ட நபரை குறிக்கல, அவ வாழ்வோட ஆதாரம், ஆசையோட காமத்தோட உச்சகட்ட குறியீடு. காமங்கிறது தான் உயிர்களை உருவாக்குற சக்தி, அதுதான் உயிராற்றல். அதோட மறுபக்கம்தான் மரணம். காம ஆற்றல் ஒருத்தர் உடம்புல குறையும் போது, வயதாகும் போது அவங்க மரணத்தை நெருங்குற மாதிரி உணர்றாங்க.
ஓஹோ.
ஓஷோ சொல்றார், காம வாசனாவிலிருந்து தான் இந்த உடல் உருவாகுது. அந்த வாசனாவோட சக்தி குறையும் போது உடல் அழிவை நோக்கி போகுது. அதனால காமமும் மரணமும் ஒரே ஆற்றலோட ஆரம்பமும் முடிவும்.
அப்போ இதை இப்படி புரிஞ்சுக்கலாமா? காமம்ங்கிறது வாழ்க்கையை உருவாக்குற ஒரு படைப்பு சக்தி, மரணம்ங்கிறது அந்த சக்தி முடிவுக்கு வர நிலை. ஒரு மெழுகுவர்த்தி எரியும் போது வெளிச்சத்தை கொடுக்குது, அதுவே எரிஞ்சு முடிஞ்சதும் அணைஞ்சு போகுது. வெளிச்சமும் அணைஞ்சு போன நிலையும் ஒரே மெழுகுவர்த்தியோட ரெண்டு நிலைகள் தானே.
அருமையான ஒப்பீடு. அதுதான் விஷயம். அதனாலதான் இந்த சோதனை ரொம்ப கடுமையானது. வாழ்க்கையோட மிகப்பெரிய ஈர்ப்பு சக்தி ஒரு பக்கம், மிகப்பெரிய பயம் இன்னொரு பக்கம். இந்த ரெண்டுக்கும் நடுவுல சமநிலையோட இருக்க முடியுமாங்கிறது தான் கேள்வி.
இது ஈர்ப்பிலிருந்தும் விடுபடுறது,
விலகல்ல இருந்தும் விடுபடுறது, ரெண்டுமே. காமம் மேல இருக்கிற ஈர்ப்பு போயிடுச்சுன்னா மரணம் மேல இருக்கிற பயமும் போயிடும். ஏன்னா ரெண்டுக்கும் ஆதாரமான அந்த வாசனாவோட பிடி தளர்ந்துருச்சு.
இது ஒரு சக்தி வாய்ந்த இணைப்பு. காமத்தின் மீதான ஈர்ப்பும் மரணத்தின் மீதான பயமும் ஒரே வேர்லிருந்து தான் வருதுன்னா, இந்த ரெண்டையும் கடந்த ஒருத்தரோட பார்வை வாழ்க்கையில மத்த விஷயங்களை எப்படி பார்க்கும்? இன்பம், துன்பம், ஆண், பெண், நல்லது கெட்டது மாதிரியான விஷயங்களை அவங்க எப்படி பார்ப்பாங்க? இந்த உரை அதை பத்தி என்ன சொல்லுது?
மிக முக்கியமான கேள்வி. அந்த புள்ளிக்கு வந்த பிறகுதான் அவங்க எல்லா விதமான இருமைகளையும் டுவாலிட்டிஸையும் கடந்து போறாங்க. இந்த சொற்பொழிவுல தீரன் ஒரு வார்த்தை வருது. அதாவது மன உறுதி கொண்டவன். அந்த தீரனுக்கு இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் நடுவுல எந்த வித்தியாசமும் தெரியாது. ஆணிற்கும் பெண்ணிற்கும் செல்வத்திற்கும் வறுமைக்கும் நடுவுல உண்மையான வேறுபாடு இல்லைன்னு சொல்றாங்க.
ஒரு நிமிஷம், இது எப்படி சாத்தியம்? இது நடைமுறைக்கு சாத்தியமா? நம்ம எல்லாருக்குமே இந்த வேறுபாடுகள் ரொம்ப தெளிவா ரொம்ப வலுவா தெரியுதே. ஒரு ஆணையும் பெண்ணையும் பார்த்தா வித்தியாசம் தெரியாம இருக்குமா?
இல்ல பணக்காரங்க வாழ்க்கைக்கும் ஏழை வாழ்க்கைக்கும் வித்தியாசம் இல்லையா?
நல்ல கேள்வி. அஷ்டவக்ரர் என்ன சொல்றாருன்னா, அந்த வித்தியாசத்தை நாம பார்க்கல, நம்ம மனசுல இருக்கிற ஆசைதான் அந்த வித்தியாசத்தை உருவாக்குது.
ஆசையா?
ஆமா. இது வேணும் இது வேணாங்கிற நம்ம விருப்பங்கள் தான் ஒரு விஷயத்த உயர்ந்ததாவும் இன்னொரு விஷயத்த தாழ்ந்ததாவும் காட்டுது. அந்த விருப்பத்தை நீங்க கைவிடும்போது அந்த இருமையோட உணர்ச்சி பூர்வமான தாக்கம் காணாம போயிடும்.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு நீங்க உடல் ரீதியா ஒரு ஆணையும் பெண்ணையும் பாப்பீங்க, அந்த வித்தியாசம் தெரியும். ஆனா ஆசையால தூண்டப்பட்ட அந்த உள் வேறுபாடு, அதாவது இவங்க பெண், இவங்க கிட்ட ஈர்ப்பு வரணும், அல்லது இவர் ஆண்ங்கிற அந்த பேதம் மறைஞ்சிடும். ரெண்டு பேருமே ஒரே பிரக்ஞையோட ஒரே சைத்தன்யத்தோட வெளிப்படா தெரிவாங்க. உடல் ரீதியான சமூக ரீதியான வேறுபாடுகள் இருக்கும், ஆனா ஆன்ம ரீதியான பேதம் இருக்காது.
இது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இது வன்முறை, கருணை, ஹிம்சை, கருணை மாதிரி விஷயங்களுக்கும் பொருந்துமா? விடுதலை அடைஞ்ச ஒருத்தர்கிட்ட இந்த ரெண்டுமே இருக்காதுன்னு ஓஷோ சொல்றார். இதை நம்பவே முடியலையே. நம்ம புத்தர், மகாவீரர் மாதிரி ஆட்களை கருணையின் வடிவமா தானே பாக்குறோம். அவங்க கிட்ட கருணை இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
இதுதான் இந்த உரையின் உச்சகட்டமான புரட்சிகரமான கருத்துகளில் ஒன்று. ஆமாம், விடுதலை அடைந்த ஒருவரிடம் கருணை இருக்காது.
என்னது?
ஏனென்றால் அவரிடம் கோபமும் இருக்காது. இந்த இரண்டுமே ஒரு ஜோடி. உங்ககிட்ட கோபம்ங்கிற உணர்ச்சியே இல்லைன்னா அதுக்கு எதிரான கருணைங்கிற ஒரு கருத்துக்கு அங்க அர்த்தமே இல்ல. ஓஷோவின் பார்வை என்னன்னா, நாம நம்மளோட புரிதலுக்காக அவங்கள கருணை மிக்கவர்னு சொல்றோம். ஆனா உண்மையில அவங்க கோபம் கருணைங்கிற இருமைக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையில இருக்காங்க.
அப்படின்னா அவங்க எப்படி செயல்படுவாங்க?
அந்த நபர் நான் நல்லவனா இருக்கணும், கருணையா நடந்துக்கணும்னு எந்த விதிகளின்படியும் செயல்பட மாட்டார். அதுக்கு பதிலா ஒரு விதமான இயல்பான ஸ்வத்தஸ்பூர்த்தமான நிலையிலிருந்து செயல்படுவார். ஓஷோ இத சகஜ பாவம் அப்படிங்கிறாரு.
சகஜ பாவம் அப்படின்னா?
எளிமையா சொல்லணும்னா அவங்க எந்த விதமான முயற்சியும் இல்லாம ஒரு குழந்தை மாதிரி ரொம்ப இயல்பா இருப்பாங்க. சரி தவறுங்கிற கணக்கீடுகள் இல்லாம அந்தந்த தருணத்துக்கு எது சரியோ அதை செய்வாங்க. அது சில சமயம் நமக்கு கருணை மாதிரி தெரியலாம், சில சமயம் கடினமா தெரியலாம். ஆனா அது அவங்களோட இயல்பு. அது ஒரு திட்டமிடப்பட்ட செயல் இல்ல.
ஓகே, இது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. அப்படியானால் ஒருத்தர் வாழ்ற முறையில இது என்ன மாதிரியான மாற்றத்தை கொண்டு வரும்? இந்த சொற்பொழிவு இன்னொரு சக்தி வாய்ந்த கருத்தை முன்வைக்குது. ஞானி தன்னிடம் இருப்பதையும், அதாவது பிராப்தத்தையும் அனுபவிக்கிறார், தன்னிடம் இல்லாததையும் அப்பிராப்தத்தையும் அனுபவிக்கிறார். இதுதான் நம்மளோட அன்றாட அனுபவத்தையே தலைகீழா புரட்டி போடக்கூடிய ஒரு சிந்தனை.
ஆமா, இது ஞானம் இல்லாத ஒரு மனிதனுக்கு அப்படியே நேர்மாறானது. நாம என்ன பண்றோம்? நம்ம கிட்ட இல்லாத ஒரு விஷயத்துக்காக வருத்தப்படுறோம், துன்பப்படுறோம். நம்ம கிட்ட இருக்கிற விஷயத்த முழுசா அனுபவிக்கிறோமானா அதுவும் இல்ல, அது தாழ்மையாக எடுத்துக்கிறோம். ஆனா ஞானியும் எந்த எதிர்பார்ப்பும் ஆசையும் இல்லாததால அவர்கிட்ட என்ன இருக்கோ அதுல ஆனந்தமா இருக்கார். இல்லாததின் இல்லாமையிலும் ஆனந்தமா இருக்கார்.
இல்லாததன் இல்லாமையில ஆனந்தமா இருக்கிறதுன்னா அது எப்படி? ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
நிச்சயமா.
இந்த உரையில வர்ற ஒரு சூஃபி கதை இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். ஒரு சூஃபி ஞானி மூணு நாளா பட்னியா இருக்கார். மூணு நாள் கழிச்சு அவரோட சீடர்கள் அவருக்கு கொஞ்சம் உணவு கொண்டு வராங்க. அத பார்த்ததும் அந்த சூஃபி ஞானி கைகளை உயர்த்தி இறைவனுக்கு நன்றி சொல்றார். சீடர்களுக்கு ஒரே குழப்பம். குருவே, மூணு நாளா பட்னியா இருந்தீங்க, இப்ப சாப்பாடு கிடைச்சதுக்கு நன்றி சொல்றீங்களான்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த சூஃபி சொல்றார், இல்ல, கடந்த மூன்று நாட்களாக பசியுடன் இருப்பதுதான் என் தேவையாக இருந்தது. இறைவன் என் தேவையை எப்போதும் பூர்த்தி செய்கிறான். இப்போது என் தேவை உணவாக இருக்கிறது, அதையும் அவன் பூர்த்தி செய்தான்.
ஆஹா, என்ன ஒரு பார்வை! பசியோட இருப்பதே என் தேவைன்னு சொல்றது. இது மனநிலைய முழுசா மாத்துற ஒரு விஷயம். அப்போ நம்ம கிட்ட இல்லாத ஒரு விஷயத்த ஒரு குறையா பார்க்காம அந்த முகூர்த்தத்தோட தேவையா பார்க்கணும்னு சொல்றீங்களா?
அதான் அந்த மனநிலைக்கு வந்த பிறகு உங்களுக்கு துன்பம்ங்கிறது இல்ல. இருப்பதும் ஆனந்தம், இல்லாததும் ஆனந்தம். இத வச்சுதான் ஓஷோ போகிங்கிற வார்த்தைக்கு ஒரு புது விளக்கமே தராரு.
நாம பொதுவா உலக இன்பங்கள்ல மூழ்கி இருக்கிறவங்கள தானே போகின்னு சொல்லுவோம்.
ஆனா ஓஷோ என்ன சொல்றாருன்னா, பற்றை துறந்தவன் தான் உண்மையான போகி. ஏன்னா அவனால தான் எந்த ஒரு விஷயத்தையும் துன்பம் இல்லாம முழுமையா அனுபவிக்க முடியும்.
இது சுவாரஸ்யமா இருக்கு. அக்ஞானி போகி இல்லையா?
ஓஷோ பார்வையில அக்ஞானி போகி அல்ல. அவன் போகத்தின் ஆசையில், அதாவது போகி ஆஷால வாழ்கிறான். இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசையில் வாழ்கிறானே தவிர இன்பத்தை முழுமையாக அனுபவிப்பதில்லை. ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது கூட இது சீக்கிரம் கரைஞ்சிடுமேங்கிற கவலையோட தான் சாப்பிடுவான். ஆனா ஞானி தான் உண்மையான போகி.
ம்.
ஏன்னா அவன் அந்த ஐஸ்கிரீமோட ஒவ்வொரு கணத்தையும் எந்த கவலையும் இல்லாம முழுமையா அனுபவிக்கிறான். அவனுக்கு அனுபவத்தை எப்படி ரசிக்கணும்னு தெரிஞ்சிருக்கு.
அருமை. அப்போ நாம இன்னைக்கு மனிதனை பிணைக்கிற ஆசை மற்றும் பயம்ங்கிற இரண்டு சங்கிலிகளை பத்தி பார்த்தோம். அப்புறம் காமம் மற்றும் மரணம்ங்கிற உச்சகட்ட சோதனை வழியா விடுதலையை எப்படி அடையாளம் காணலாம்னு புரிஞ்சுக்கிட்டோம். அதிலிருந்து எப்படி ஒருத்தர் எல்லா இருமைகளையும் கடந்து இயல்பான ஒரு நிலையை அடையறாருன்னு பார்த்தோம். கடைசியா இருப்பதையும் இல்லாததையும் ஒரு சேர அனுபவிக்கிற உண்மையான அனுபவ கலைய பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த சொற்பொழிவில் விவரிக்கப்பட்ட இறுதி நிலை கலித மானசா, அதாவது கரைந்து போன மனம், வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு தூய இருப்பு நிலை.
ஆமா, இந்த சொற்பொழிவு வெறும் தகவல்களோட தொகுப்பு இல்ல. இது ஒரு தத்துவத்தை விளக்கிட்டு இத நம்புங்கன்னு சொல்லல. இது ஒரு அழைப்பு. இது உங்களுடைய சொந்த உள்நிலைய நீங்களே உணர்வதற்கான ஒரு பயணம். இந்த சூத்திரங்கள் எல்லாம் மத்தவங்களை எடை போடுறதுக்கான அளவுகோல்கள் இல்ல, உங்களை நீங்களே சோதிச்சு பார்க்கறதுக்கான உரைக்கற்கள்.
இறுதியாக நீங்கள் சிந்திப்பதற்காக ஒரு கேள்வியுடன் இந்த உரையாடலை முடிக்கலாம். இந்த உரையின்படி ஒரு ஞானி பாரம்பரியவாதியும் அல்ல, புரட்சியாளரும் அல்ல. அதாவது அவர் சமூகத்தோட விதிகளை அப்படியே பின்பற்றவும் மாட்டார், அதுக்கு எதிரா கிளர்ச்சி செய்யவும் மாட்டார். அவர் வெறுமனே தனது சொந்த உள் தாளத்திற்கு, ஸ்வச்சந்துக்கு ஏற்ப வாழ்கிறார்.
நாம வாழ்ற இந்த உலகத்துல ஒன்னு சமூகத்தோட ஒத்து போகணும், இல்லைன்னா அதுக்கு எதிரா புரட்சி செய்யணும்னு ஒரு நிரந்தர அழுத்தம் நம்ம மேல இருக்கு. இந்த ரெண்டு அழுத்தங்களிலிருந்தும் விடுபட்டு உங்களுடைய உண்மையான உள் தாளத்தை கேட்டு அதன்படி வாழ்வதென்றால் என்ன? அது எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கும்? சிந்தித்துப் பாருங்கள்.